இலங்கையில பல குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய கனேமுல்ல சஞ்சீவ கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அவர் சிலரால சுட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். அதாவது நீதிமன்ற வளாகத்தில் வைத்தே அவர் சுட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக முக்கிய சந்தேக நபரான இசாரா தேடப்பட்ட நிலையில அவர் நாட்டை விட்டு வேற நாட்டுக்கு தப்பித்து ஓடி இருந்தார். இந்த நிலையில தான் இன்றைய தினம் நேபாளத்தில் வைத்து இசாரா உட்பட 5 பேர் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. இப்ப இந்த கைது நடவடிக்கை தொடர்பாக போலீசார் ஒரு அதிர்ச்சி செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இசாரா செவ்வந்தியோட கைது செய்யப்பட்டவர்கள்ல யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தம்பதி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறதா போலீசார் இப்போ தகவல் வெளியிட்டிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில இசாராவுடன் கம்பகா மற்றும் நுகேகொட பகுதியைச் சேர்ந்த 2 பேரும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தம்பதியினர் ஒருவரும் உட்பட 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. நேபாளம் தலைநகரமான காத்மண்டுவிலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு வீட்டில் இவங்க 5 பேரும் பதுங்கி இருந்த நிலையில தான் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவு, அது மட்டும் இல்லாமல் நேபாளம் பாதுகாப்பு படையினர் இணைந்து நடத்திய ஒரு சிறப்பு நடவடிக்கையின் ஊடாகத்தான் இசாரா உட்பட இந்த 5 பேரும் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதே நேரம் நேபாளத்தில் இன்று இசாரா உட்பட கைது செய்யப்பட்ட 5 பேரையும் இலங்கைக்கு நாளைக்கு அழைத்து வாரத்துக்கான தீவிர நடவடிக்கைகளை மேற்கொள்றதாகவும் போலீசார் தகவல் வெளியிட்டிருக்கிறாங்க.